அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அன்றைய நாளினுடைய முழு நன்மையையும் அடைந்து கொள்ள முடியும். அன்றைய நாளில் எல்லா விதமான நலவுகளையும் அடைந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதுவோம். ஏனென்றால் ஃபஜ்ருடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம். அன்றைய நாளை ஆரம்பிக்கும் பொழுது நாம் இந்த துஆவை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அன்றைய நாளினுடைய முழு நன்மைகளையும் நமக்கு வழங்குவான். எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள அறிவையும் தூய்மையான சம்பாத்தியமும் செல்வமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலையும் உன்னிடம் கேட்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்றைய நாளுக்குரிய அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் வழங்குவான். இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. நாம் அன்றைய நாளை ஆரம்பிக்கும் பொழுது இதனை ஓதி நாம் ஆரம்பம் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். நாம் செய்யக்கூடிய அமலிலே அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலாக அல்லாஹ் மாற்றுவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.